நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்தான்புல் நகரத்தில் ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு தண்ணீர் தொட்டி, மிகவும் பிரமாண்டமான அழகான ஒரு தண்ணீர் தொட்டி இப்பொழுதும் மெருகு குலையாமல் அப்படியே பேணி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இஸ்தான்புல் நகரமானது கடலால் சூழப்பட்டிருந்தாலும் அந்த நகரத்திற்கு தண்ணீர் தட்டுப்பாடு எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. ரோமர்கள் காலத்திலும் அந்த நகரத்துக்கு தேவையான தண்ணீரை வேறு இடங்களிலிருந்து தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்த நீர்ப்பாசன திட்டம் எவ்வளவு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அங்கே சென்று பார்த்து வியக்கலாம். தொலைதூரங்களிலிருந்தெல்லாம் நீர்நிலைகளிலிருந்து தண்ணீரை மேம்பாலங்கள் ஊடாக இஸ்தான்புல் நகரத்திற்கு, மன்னிக்கவும், அந்த காலத்தில் கான்ஸ்டான்டினோபிள் என்று அழைக்கப்பட்ட நகரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த நகரத்தின் பாவனைக்கு தேவையான தண்ணீரை ஒரு மிக பிரமாண்டமான தொட்டியில் சேமித்து வைத்திருந்திருக்கிறார்கள். நிலத்தின் கீழே அமைக்கப்பட்ட அந்த தண்ணீர் தொட்டியைத்தான் நீங்கள் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது கூட பெருமளவு சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடமாக இது இருந்த போதிலும் அந்த இடம் எங்கே இருக்கிறது என்று நீங்கள் தேடித் தெரிய வேண்டியிருக்கும். அதாவது அந்த காலத்திலேயே அந்தளவு தொழில்நுட்பத்துடன் நிலத்தின் கீழ் இந்த தண்ணீர் தொட்டியை அமைத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தை ஓட்டோமான் முஸ்லிம் படையினர் கைப்பற்றிய பிறகு அவர்களுக்கும் இந்த நகரத்தை நிர்வகிப்பதற்கு தண்ணீர் தட்டுப்பாடு இருந்திருக்கிறது. அதனால் இந்த தண்ணீர் தொட்டியை அவர்களும் பயன்படுத்த தொடங்கினார்கள். அதனால் தான் ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த தண்ணீர் தொட்டியை நாங்கள் இன்றைக்கும் சென்று பார்வையிடக்கூடியதாக இருக்கிறது. நிலத்தின் கீழே மாளிகை போன்று இந்த தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான தூண்களும் அவற்றில் சிற்ப வேலைப்பாடுகளும் காணப்படுகின்றன. இதில் வேடிக்கை என்னவென்றால், ரோமர்கள் காலத்தில் இருந்த சில தெய்வங்களின் உருவங்களை சிற்ப வேலைப்பாடுகளில் இப்பொழுதும் அங்கே காணலாம். பொதுவாக இஸ்லாமியர்கள் அவர்களது மத நம்பிக்கையின்படி மனித வடிவங்களை சிற்பங்களில் செதுக்குவதை எதிர்ப்பவர்கள் அல்லது விரும்புவதில்லை என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த காலத்தில் ஓட்டோமான் சாம்ராஜ்ய காலத்தில் இருந்த இஸ்லாமியர்களும் நமது காலத்தில் இருப்பது போன்று லிபரல் இஸ்லாமியர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது. அவர்கள் இதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. ஓட்டோமான் சக்கரவர்த்திகள் ஆண்ட காலகட்டத்தில் மத சகிப்புத்தன்மையும் இருந்திருக்கிறது. அதற்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கலாம்.
இன்றைய துருக்கியின் மேற்கு பகுதியில் அல்லது அந்த இஸ்தான்புல் நகரத்தின் பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் கிரேக்க மொழி பேசும் கிறிஸ்தவர்கள். அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பிற்காலத்தில் இஸ்லாமிய மதத்தை தழுவி துருக்கி மொழி பேசும் மக்களாகவும் மாறிவிட்டார்கள். இது வாழ்முனையில் நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஓட்டோமான் சாம்ராஜ்ய காலத்தில் பணம் பதவிகளை காட்டித்தான் பெரும்பாலான மக்களை இஸ்லாமியர்களாக மதம் மாற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக யனித்சரி என்று அழைக்கப்பட்ட சக்கரவர்த்தியின் நேரடி பணிப்பின் கீழான சிறப்பு படையணியை நாங்கள் ஒரு உதாரணமாக காட்டலாம். இந்த சிறப்பு படையணியில் இருந்த போர் வீரர்கள், அதிகாரிகள் பெரும்பான்மையானவர்கள் கிறிஸ்தவ சமூகத்திலிருந்து வந்தவர்கள். அவர்கள் பல்வேறு மொழிகளை பேசும், அதாவது உதாரணத்துக்கு செர்பிய, பல்கேரிய மொழிகளை பேசும் கிறிஸ்தவ சமூகங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் இந்த யனிசரி என்ற சிறப்பு படையணியில் இருந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் இந்த சிறப்பு படையணியில் சேரும் பொழுதே இஸ்லாமியர்களாக மதம் மாற்றப்பட்டவர்கள்தான். ஆனால் அந்த காலத்தில் அவர்கள் அதை ஒரு பெருமையாக கருதினார்கள். உதாரணத்திற்கு நமது காலத்தில் அமெரிக்க இராணுவத்தில் அல்லது நேட்டோ படையணியில் சேர்ந்து பணியாற்றுவது என்று சொன்னால் அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அதாவது இன்றைக்கு அமெரிக்கா உலகிலேயே மிகப்பெரிய இராணுவ வல்லரசாக இருப்பது மாதிரி தான் அந்த காலகட்டத்தில் ஓட்டோமான்களின் துருக்கி பேரரசானது ஒரு மிகப்பெரிய இராணுவ வல்லரசாக இருந்திருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு உண்மையையும் இங்கே கூற வேண்டும். உண்மையில் இந்த கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தை கைப்பற்றிய பின்னர் ஓட்டோமான் சக்கரவர்த்தி தன்னை ஒரு ரோம சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக அறிவித்து கொண்டார். அதிலே உண்மை இல்லாமலும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் இருந்த பண்டைய ரோம சாம்ராஜ்யத்தின் பகுதிகள் அனைத்தும் துருக்கி ஓட்டோமான் சாம்ராஜ்யத்தின் கீழே வந்துவிட்டன. தமது சாம்ராஜ்யத்தினுள் இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, கிறிஸ்தவர்களும் வாழ்கிறார்கள் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்களாகத்தான் அன்றைய ஓட்டோமான் சக்கரவர்த்திகள் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் தாமே இந்த மதத்தின் காவலன் என்று காட்டிக்கொண்டார்கள். கிறிஸ்தவர்களுக்கு தாமே ரோம சாம்ராஜ்யத்தின் புதிய சக்கரவர்த்தி என்று காட்டிக்கொண்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய அரசியல் தந்திரோபாயம். இதை பயன்படுத்தி தான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டிருக்கிறார்கள். பசிலிக்கா சிஸ்டெர்ன் என்று ரோமர் காலத்து பேரிலேயே அழைக்கப்படும் இந்த தண்ணீர் தொட்டியானது மிக பிரபலமான ஆயா சோபியா மசூதிக்கு மிக அருகில் அமைந்திருக்கிறது.